முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அம்ஷிகா பற்றி. நிறைய ரியூமர்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வேணும் என்னென்னா, இந்த ரியூமர்ஸ் போடுறவங்களுக்கும் வந்து நம்ம லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம்னு இருக்கோம். ஹியூமன் ரைட்ஸில் இதை பற்றி பேசியிருக்கோம். ஃபேக் நியூஸ், ஃபேக் போஸ்ட் போடுறவங்களுக்கும் லீகல் ஆக்ஷன் எடுப்போம். அவங்களோட இதை ரிப்போர்ட் பண்ணுவோம். ஸோ கவனமாக இருங்க, எந்த தவறான நியூஸ்களும் பரப்ப வேணாம். ஏன்னா லீகல் ஆக்ஷன் இப்போ எடுத்திருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸில் இதை தலையிட்டு இருக்காங்க. இதில் மேற்கொண்டு அவரோட என்னென்ன அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் நடக்குதுன்றது வந்து மேற்கொண்டு நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ எந்த தவறான நியூஸும் பரப்ப வேணாம். முக்கியமாக ஜஸ்டிஸ் ஃபோ அப்படி அம்ஷிகான்னு சொல்லிட்டு ஹேங் த ரேபிஸ்ட்னு ஒரு போஸ்ட் போகுது. It's not a rape, okay? Abuse. தெளிவாக இருங்க, இது ரேப் இல்லை, அபியூஸ். சரியா? ரேப்பை விட மோசமான செயல் வந்து இந்த அபியூஸ். ஸோ அந்த போஸ்ட்டை எங்கே பார்த்தாலும் ரிப்போர்ட் பண்ணுங்க, அந்த போஸ்ட் போட வேணாம். This is not a rape, right? ஏன்னா எல்லாருமே சொல்றாங்க, அந்த பொண்ணு பொய் சொல்லுது, அந்த பொண்ணு பைத்தியம், ஏன் இந்த சார் இவகிட்ட மட்டும் பண்றாங்கன்னு. நிறைய அவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நல்லவர், நமக்கு நல்லா டீச் பண்ணாரு, இப்படி அப்படின்னு நிறைய அவரை பத்தி நல்ல விதமும் சொல்லியிருக்கீங்க. ஆமா, அது நாங்க நம்புறோம், நல்ல விதமாவும் இருக்கலாம். பட் ஓநாய் வந்து எப்பவுமே வீக்கா இருக்கிற ஆடை தான் பிடிக்கும், ரைட்டா? ஸ்ட்ரென்த்தா இருக்கிற ஆடை பிடிக்காது. ஏன்னா அது ஓடிரும், ஏதாவது பண்ணுன்னு தெரியும். வீக்கா இருக்க ஆடை தான் கடிக்கும். ஸோ அந்த மாதிரி அம்சிகா ரொம்ப சாஃப்டான பொண்ணு. அம்சிகாவை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால அவளை பார்த்தாலே விளங்குது அவ எவ்வளவு சாஃப்டான ஒரு பொண்ணுன்னு சொல்லி. அதனால தான் இவர் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட வேணா அந்த சார் நல்லபடியா நடந்திருக்கலாம், பட் தப்பா நடந்துகிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. ப்ளீஸ் இனிமேலாவது வெளியே வாங்க. அம்மா அப்பா ப்ளீஸ் பிள்ளைகளை வந்து அமுக்காதீங்க. இதை சொல்ல அவமானம், சொன்ன அவமானம்னு வெளியில சொல்ல வேணாம்னு சொல்லாதீங்க. இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? எங்களை ஒருத்தவங்க தப்பா பயன்படுத்த பாக்குறாங்கன்னா அதை வெளியே சொல்றதுக்கு எதுக்கு நாங்க அவமானப்படணும்? எதுக்கு நாங்க அசிங்கப்படணும்? கண்டிப்பா வெளியே வாங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தவறு நடந்திருந்தா கண்டிப்பா வெளியே சொல்லுங்க, சரியா? இதோட இது முடிஞ்சிடாது. அம்ஷிகாக்கு நடந்த மாதிரி இன்னும் பல பேருக்கு நடக்கும். அதனால நாளைக்கு எங்க பசங்களும் அந்த ஸ்கூல்ல படிக்கலாம். இல்லாட்டி அது முழுக்க முழுக்க பெண் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல். ஒரு பிள்ளைக்கில இருந்து 10 பேருக்கு மேல நடந்திருந்தா கூட அது எவ்வளவு பெரிய தவறு. தெரியாம எவ்வளவு பேருக்கு இருக்கீங்க, சரியா? அதனால இதுக்கு மேல இது நடக்கக்கூடாதுன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த அம்மா அப்பாவை டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்கள ஃப்ரீயா விடுங்க. அவங்க வந்து மேற்கொண்டு இந்த பிள்ளைக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு நிறைய போராடிட்டு இருக்காங்க. அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க, அவங்கள ஃப்ரீயா விடுங்க. இனிமேலாவது அவங்க போராடி அந்த குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும். சரி, மேற்கொண்டு இதுக்கு சரியான தீர்வு எங்களுக்கு கிடைக்கல, ஹியூமன் ரைட்ஸ் மூலமா நாங்க இது போயிட்டு இருக்கோம். மேற்கொண்டு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னு சொன்னா அதுக்கு தேவையான ப்ரொடெஸ்ட்டும் பண்றதுக்கு நாங்க லேடிஸ் ரெடியா இருக்கோம். நீங்க யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்களோ கண்டிப்பா எங்களோட ஜாயின் பண்ணுங்க. Thank you.